உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி.
கலை விழாவும் விளையாட்டு விழாவினுடைய நிகழ்வுகளின் இந்த வளர்மதி விளையாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் தம்பி துஷ்யந்தன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுக்கான தலைமையுரையோடு இந்த நிகழ்வை நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்ற ரதீஷ்குமார் தம்பி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுகளில் தன்னையும் ஒரு தலைமைத்துவ பங்காளியாக இணைத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற வினோஜன் அவர்களே, இந்த நிகழ்வுகளுக்கு காரணகர்த்தாக்களாக இருக்கின்ற Masar வளர்மதி விளையாட்டுக் கழகத்தினுடைய ஒவ்வொரு சகோதரர்களே சகோதரிகளே, இந்த நிகழ்விலே சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையினுடைய முன்னாள் கௌரவ உறுப்பினர் அருட்செல்வி அக்கா அவர்களே, எங்களுடைய பச்சிலைப்பள்ளி கமநல சேவைகள் திணைக்களத்தினுடைய சமாசத்தின் தலைவரும் பச்சிலைப்பள்ளி பலநோக்குட்டுறவு சங்கத்தின் இயக்குனர் சபை உறுப்பினருமான செல்வராஜா குஞ்சண்ணன் அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய இந்த கழகத்தினுடைய ஆலோசகர் பபா மற்றும் இந்த பகுதியினுடைய சமுர்த்தி உத்தியோகத்தர் கார்த்திக் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஏனைய நிறுவனம் சார்ந்த அமைப்புகள் சார்ந்த பெரியோர்களே, விருந்தினர்களே, சகோதர சகோதரிகளே, அன்புக்குரிய பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
மனிதன் எதையோ பேசட்டுமே, மனச பார்த்து நல்லபடி.
நல்ல ஒரு இனிய மாலை பொழுது, ரம்மியமான ஒரு சூழல், பிள்ளைகளுடைய ஆற்றலையும் அவர்களுடைய உள்ள கிடக்கைகளையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு நல்ல மனோரம்யமான சூழலை இந்த இடத்திலே என்னால் உணர முடிந்தது. நீண்ட காலங்களுக்கு பிற்பாடு ஒரு உளவியந்திர பெட்டியிலே மேடை அமைத்து மீண்டும் எங்களுடைய பழைய கால ஞாபகங்களை மனதிலே நிறுத்தி சிறப்பாக நீங்கள் இந்த பழமையை ஞாபகப்படுத்தி இருக்கிற இந்த பண்பாட்டு நிகழ்வு எங்களுக்கான ஒரு மகிழ்ச்சி நிகழ்வாக மாறியிருக்கிறது. எந்த இயற்கையோடும் எந்த சூழலோடும் நாங்கள் சேர்ந்து வாழ விரும்புகிறோமோ, எந்த மண்ணுக்கு உரித்துடையவர்களாக நாங்கள் வாழ்கிறோமோ, அந்த தேசிய தனித்துவத்தை இழக்காமல் இந்த மண்ணினுடைய கலாச்சார பண்பாடுகளை மதித்து நடக்கின்ற ஒரு உன்னதமான சமூக சூழலை மையமாக கொண்டு இன்றைய இந்த பொழுதை நீங்கள் ஒழுங்கமைத்திருப்பது நான் ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இங்கே இருந்து அவதானித்த பொழுது பார்த்தேன், சின்னஞ்சிறு குழந்தைகளுடைய பாடல்கள், அவர்களுடைய நடனங்கள், பெரியவர்கள் சக்கரவர்த்தியாக இருந்தால் என்ன அல்லது மெழுகுவர்த்தியாக இருந்தால் என்ன, அவர்களுடைய பாடல்கள் எல்லோரையும் கொஞ்ச நேரம் கட்டி போட்டதை பார்க்க முடிந்தது. அதிலும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அந்த இசையை எவ்வாறு தொழில்நுட்பத்தோடு பாடுவதற்கு இந்த தற்கால உலகத்திலே வெல்ல முடியுமோ அந்த வெற்றியை இந்த ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த மேடையிலே காண்பித்தார்கள். அதனை விட நீங்கள் இங்கே போட்டிகள் நடாத்தி அந்த போட்டிகளிலே வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசல்களை, ஊக்குவிப்புகளை வழங்கினீர்கள். மிக அருமையான நல்ல ஆரோக்கியமான இந்த சூழலை, உங்களுடைய இந்த பணியை நான் மனதார பாராட்டுகிறேன். அடிக்கடி இங்கே தன்னுடைய கருத்துக்களாலும் தலைமை பேச்சாலும் கவர்ந்த தம்பி ரதீஷ்குமார் அவர்களை அவருடைய பேச்சுக்கு பிற்பாடு நான் நினைக்கிறேன் நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அந்த பேச்சுக்குள்ளே இருந்த கருப்பொருள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றிருந்த எண்ணங்கள் மிக துலாம்பரமாக துல்லியமாக இந்த இடத்திலே உங்கள் எல்லோருக்கும் சொல்லப்பட்டது. நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒரு நெருக்கடியான மிக மிக ஒரு அடக்குமுறையான சூழலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெளியிலே நாங்கள் எங்களுடைய அவருடைய பாடல் சகோதரன் பாடியது போல நாங்கள் சக்கரவர்த்திகள் போல் திரிந்தாலும் எங்களுடைய வாழ்க்கை மெழுகுவர்த்தி போல உருகிக் கொண்டேதான் இருக்கிறது. காரணம், எங்களை சுற்றி இருக்கிற சூழல் இயல்பான ஒரு தேசிய இனத்துக்குரிய, தமிழ் தேசிய இனத்துக்குரிய அடையாளங்களை தக்க வைத்துக் கொள்ள முடியாதவர்களாக இன்றும் இருக்கிறோம் என்றால் நாங்கள் ஒரு அடக்குமுறைக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அங்கு வெளிப்படையாக எங்களுக்கு சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த மைதானத்திலே நான் வருகிற பொழுது ஒரு மகிழ்ச்சியை என்னால் உணர முடிந்தது. இந்த மைதானம், இந்த சூழல், இந்த இளைஞர்கள் நீண்ட காலமாக ஒரு பெருமுயற்சியின் காரணமாக தனவந்தர்கள் உதவக்கூடியவர்களை எல்லாம் பிடித்து அவர்கள் இந்த மைதானத்தை உருவாக்கி இருந்தார்கள். இந்த மைதானத்திலே கூடியிருக்கிற பொழுது கூட ஒரு திருவிழாவிலே நாங்கள் குந்தியிருந்து கச்சான் சாப்பிடுகின்ற அந்த மன எண்ணங்களை இந்த சூழல் தருகிறது. ஆங்காங்கே இடைக்கிட ஈக்கிள் வானங்களும் வேடிக்கைகளும் கூட இந்த புதிய வருடத்தை வரவேற்றுக் கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். ஆகவே இந்த சித்திரை புத்தாண்டு என்பது எங்களுடைய மனங்களிலே ஒரு வண்ண வண்ண மின்னொளிகளுக்கூடாகவும் அந்த வான வேடிக்கைகளுக்கூடாகவும் மகிழ்ச்சியான பொழுதுகளுக்கூடாகவும் பிறந்து கொண்டிருக்கிறது, பிறந்து தவழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பொழுதிலே என்னையும் உங்களோடு அழைத்தது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. அன்புக்குரிய குழந்தைகளே, நீங்கள் நிறைய பேர் இங்கு காத்திருக்கிறீர்கள். இன்று இரவிரவாக உங்களுடைய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். உங்களிடம் பல ஆற்றல்கள், திறமைகள் இந்த மேடையிலே சமர்ப்பிக்கப்படுகிறது. அந்த ஆற்றலும் உங்களுடைய திறமைகளும் இந்த மண்ணுக்கே உரித்தான மகிமையோடு வழங்கப்படுகிறது. ஆகவே இது ஒரு சிறப்பான நிகழ்வும் மிகவும் அருமையானதுமானது, மகிழ்ச்சியை தரக்கூடியது. இன்னும் இன்னும் நீங்கள் இந்த குழந்தைகளை ஊக்குவிக்கின்ற இந்த நிலைப்பாடு, இந்த சூழல் இன்னும் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. அடுத்த வருடமும் இதே நாளில் Masar கிராமம், Masar கிராமத்தை சுற்றியுள்ள பச்சிலைப்பள்ளியினுடைய பெருமையையும் பாடல்களாக நீங்கள் தர வேண்டும். அதை ஒரு இசை வடிவங்களிலே நீங்கள் கொண்டு வர வேண்டும். அப்பொழுது எங்களுடைய மண்ணின் ஒவ்வொரு அடையாளங்களும் பெருமைகளும் நாங்களே அதை பறைசாற்றி செல்லுகின்ற வாய்ப்புகளை அது தரும். ஆகவே எங்களுடைய நல்ல நல்ல தெரிவுகள், ஒவ்வொரு பூக்களுமே பூக்கட்டும் அந்த பாடல், அந்த சிறுமியினுடைய பாடல் நான் ரசித்து கேட்கிற பாடல்களில் ஒன்று, மிக அருமையானது. ஆகவே உங்கள் எல்லோருடைய அந்த உன்னதமான பணி, சின்ன சிறுமி இதிலே வந்து ஆடிய நடனம் எல்லோருடைய அந்த ஊக்கத்தையும் நல்ல எண்ணங்களையும் தந்திருக்கிறது. தொடர வேண்டும் அன்புள்ள குழந்தைகளே. நாங்கள் ஒரு இனத்தினுடைய அடையாளத்தோடு, தமிழ் இனத்தினுடைய எண்ணங்களோடு, எங்களுக்கே உரித்தான அந்த இருமாப்போடும் எங்களுக்கே உரித்தான கெத்தோடும் நாங்கள் இந்த மண்ணிலே வாழ்வதற்கு எங்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டு அடையாளங்களை நாங்கள் தான் காப்பாற்ற வேண்டும், நாங்கள் தான் நிறுத்தி பிடிக்க வேண்டும். அது எங்களுடைய கைகளிலே கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு பங்கு என்பதை உணர்ந்து நாங்கள் எல்லோரும் செயல்படுவோம் என கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கும் என்னை அழைத்து இந்த புத்தாண்டு பிறக்கிற பொழுது எனக்கும் நீங்கள் தந்த கௌரவத்திற்கு நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.